நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருநெல்வேலி சொதி குழம்பு. சொதி குழம்புக்கு தேவை என்னெல்லாம்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மிளகாய், அப்புறம் ஒரு இஞ்சி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் சிறுபருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் சிறுபருப்பை நம்ம வேக வச்சுக்கணும். அப்புறம் இந்த காயெல்லாம் கொஞ்சம் ஒரு முக்கால் வேட்டில் வேக வச்சுக்கணும். அப்புறம் இந்த தேங்காவை நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். இப்போ சிறுபருப்பை வேக வச்சு வச்சாச்சு.
சிறுபருப்பை வேக வச்சு வச்சுருக்கோம்.
நல்லா அது குழைய வெந்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்.
இது முதல் தேங்காய் பால், இது ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால்.
இது முதல் தேங்காய் பால், அது ரெண்டாவது தேங்காய் பால்.
இஞ்சி எல்லாம் இஞ்சி மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
காய்கறியை லைட்டாக முக்கால் வேக்காட்டில் வேக வச்சுருக்கோம்.
காயை முக்கால் வேக்காட்டில் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அடுப்பில் வச்சு ரெடி பண்ணிடலாம்.
இந்த சிறுபருப்பை ஒன்றா கலந்து விடணும்.
அடுப்பில் முக்கால் வேக்காட்டில் வேக வச்ச காய்கறியோட சிறுபருப்பை ஆட் பண்ணுதோம்.
கலந்து
சிறுபருப்பை ஆட் பண்ணி அதை நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு
இந்த அரைச்சி வச்சுருக்க இஞ்சி மிளகாயும் ஒன்றா கலந்து விடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை நல்லா கொதிக்க விடணும்.
இதையும் ஒன்றா கலந்து விட்டு
அது நல்லா கொதிச்சோடனே
இந்த ரெண்டாம் பால் மூணாம் பால் தேங்காய் பாலை
ரெண்டாவது தேங்காய் பால், மூணாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கலாம். அதை அது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுறணும்.
இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பாலை விடணும்.
கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தா தான் நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, வெங்காயம்,
அந்த பக்கத்து வீட்டு ஆண்டியோட கோலம் கலைஞ்சு போச்சு.
கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி தாளித்து ஊற்றணும்.
Fabric conditioner கொடுக்கிறது வெல்கம் உலக ஃப்ரெஷ் பர்ஃப்யூம். இதன் நறுமணம் உலகை சாஃப்ட் ஆக்கிடும். விப்ரோ சாஃப்ட் டச் ஃப்ரெஷ் பர்ஃப்யூமுடன்.
இது நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். குழம்பும் நல்லா கொதிச்சாச்சு, தாளித்து கொட்டியாச்சு. இது லைட்டாக இனி சிம்மில் வச்சிடணும். தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம முதல் தேங்காய் பாலை ஊற்றிட்டு அந்த அன்றைக்கி ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. முதல் தேங்காய் பாலை ஊற்றிட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும்.
உன்னை ஏற்றும் ஒவ்வொன்றும் என்னை
நறுக்கி வச்சுருக்க மல்லி இலையை தூக்கி அதில் போட்டு கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
அதனால்தான் 99% germ protection.
சொதி குழம்பு ரெடி.